வாப்பா வா வா வா. ரங்கநாயகி
ஆ வந்துட்டேங்க.
வாமா. தம்பி யாருன்னு தெரியுதா உனக்கு?
இல்லையே.
இவர் பேர் பிரேமு.
ஆ
ரோஜா டிவியில காம்பேராரா இருக்காரு.
ஆ ஆ
நம்ம ஜவுளி கடை விளம்பரத்தில் நடிச்சுட்டு வந்திருக்காரு.
அப்படிங்களா?
அப்படியே நம்மளையும் பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்காருமா.
வணக்கம் ஆண்டி. இந்தாங்க.
இதெல்லாம் எதுக்குங்க?
பரவாயில்ல, இந்தாங்க.
தம்பிக்கு நம்ம மேல ரொம்ப பிரியம். மலரே மலரே, ஏம்மா யாரு வந்திருக்காங்கன்னு பாருமா.
இதோ வரேன்ப்பா.
தம்பி யாருன்னு தெரியுதா?
ஹாய் மலர்.
வணக்கம்.
ஆண்டி, உங்களுக்காக ஒரு ஸ்மால் அண்ட் ஸ்வீட் கிஃப்ட். அப்புறம் இது வந்து மலருக்காக. நீங்களே எடுத்து கொடுத்துருங்க.
எதுக்கு தம்பி இதெல்லாம்? வருஷா வருஷம் ஜவுளி கடையிலேருந்து தீபாவளி பொங்கல்னா ஏதாவது எங்க ஐயா அமுச்சு வச்சிருவாரு. நீங்க எதுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வரீங்க?
ஐயோ, என்ன வேற ஆளா நினைக்காதீங்க. இந்த விளம்பர படமே மலரால தான் எனக்கு கிடைச்சது. அதனால ஏதாவது செய்யணும்ல.
பேசிட்டு இருங்க, அதை வந்துடுறேன்.
சரி ஆண்டி.
உட்காருப்பா, உட்காரு மலரே.
ஆ அங்கிள், ஷூட்டிங்ல உங்க ஆளுங்க என்ன நல்லா பாத்துக்கிட்டாங்க.
அப்படியா?
இந்த ஊர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமா தம்பி, எங்க ஊரு அப்படியாப்பட்ட ஊரு. சிவன் கோயில் இருக்க ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில். அந்த கோயில் இந்து மன்னர் காலத்திலேயே கட்டப்பட்டது. அந்த கோபுரம் உயர்றதுக்கு காரணமா இருந்தது யார் தெரியுமா?
அப்படியா?
உங்க துறையில இருக்கிறாரே இசைஞானி இளையராஜா, அவர் தான்.
ஆ அப்பா,
இதை எடுங்க,
வைமா,
எடுத்துக்கோங்க தம்பி.
எடுத்துக்கப்பா.
Thanks aunty. பா, இப்படி ஒரு ஸ்நாக்ஸ லைஃப்ல நான் டேஸ்ட் பண்ணதே இல்ல. செம்ம டேஸ்ட் ஆண்டி. எப்ப உங்க கையால?
என்னது?
சும்மா ஜோக்கு.
சரிங்கப்பா, நீங்க பேசிட்டு இருங்க, எனக்கு கடைக்கு நேரமாச்சு, நான் போயிட்டு வந்துடுறேன். ஏம்மா நீ என்ன பண்ற, தம்பிய நம்ம சிவங்கோயில் பூராவும் கூட்டிட்டு போய் சுத்தி காட்டுற, புரியுதா?
சரிப்பா.
நீயும் பாத்துக்கம்மா.
சரிங்க.
வரட்டுமா?
ஆ
ஏம்மா என் பேக்க டேபிள் மேல தானே வச்சிருக்க?
ஆ அங்கதாங்க இருக்கு.
சரி ஆண்டி, நான் கிளம்புறேன், டைம் ஆச்சு. மலரை கொஞ்சம் சீக்கிரம் அனுப்புங்க, சுத்தி பார்க்கணும்.
ஆ சரி. ஆ சரி, வாங்க.
ஸ்ரீ, மலர் சொன்ன மாதிரி பிரேம நிஜத்துல வர வச்சுட்டாடி.
எங்க போற? நீ மட்டும் தனியா போவேணாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இங்கே தான் இருக்காங்க, கூட கூட்டு போ. அவன் சின்ன பையன், டிவியில வேற நடிக்கிறான். ஊர் உலகத்துல தப்பா பேசுவாங்க, தெரிஞ்சுதா?
ஆண்டி,
ஆ வரா தம்பி.
உங்களுக்கு வேற வேலையே இல்லம்மா.
ஏய்
ஆ,
எல்லா தூணும் நைஸா இருக்கு.
இதெல்லாமே கையிலேயே செதுக்குனது, ரொம்ப ஸ்பெஷல்.
ம்.
இத பாத்தீங்களா?
ஆ.
எல்லாமே ரொம்ப பாதுகாத்து வச்சிருக்காங்க.
ஓ.
ஆமா, அது மட்டும் இல்லைங்க, இது தெரியுதுல்ல இந்த கோபுரம்?
கல்யாணி,
ஆ.
இந்த கோபுரம் 1200 வருஷத்துக்கு முன்னாடி சோழ மன்னர் கட்டினது.
வாவ், பியூட்டிஃபுல். என்னமா கட்டி வச்சிருக்காங்க.
உள்ள நிறைய விஷயம் இருக்கு, அப்படியே அசந்து போயிடுவீங்க.
அப்படியா? Come, let's go.
ah, வா போலாம். இவர்தான் லிங்கத் பவர், ரொம்ப பவர்ஃபுல்லான காட்.
Oh,
இந்த மரம் 500 வருஷத்து மரம்.
ஓ அப்படியா?
5 தலைமுறையை பார்த்தாச்சு.
வாவ், அடேங்க அப்பா.
காத்தடிக்குது.
அப்புறம் இந்த பூக்கு என்ன பேர் தெரியுமா?
தெரியாதே.
நாகலிங்க பூ.
எனக்கு லிங்கேஸ்வர்னா ரொம்ப பிடிக்கும்னு.
ஓ, ஆ, எனக்கும் பிடிக்கும்.
உங்களுக்கு பிடிக்குமா? ஆ ஓகே.
ஆ வாங்க போலாம்.
உங்களுக்கு பிடிச்ச எனக்கும் பிடிச்ச மாதிரி தான்.
என்ன இவ்வளவு அவசரம்? கொஞ்ச நேரம் வந்துட்டு போலாம்ல.
எதுக்குடி? பரவாயில்ல, நீங்க ரெண்டு பேரும் பேசுங்க, நாங்க எதுக்கு நடுவுல? வீட்ல அம்மா தேடுவாங்க.
வரேன் மலர், பாய் பாய்.
Bye Prem.
Bye, tata, bye.
ஆஹா, நெக்லஸை பாடுறா, நெக்லஸ். ஐயோ வாய் வாய், மூக்கு கண்ணு. ஆஹா, புல் போதையில் எடுத்த போட்ட மாதிரியே இருக்கே. ஏமா அப்படி பார்க்குற?
என்ன இங்க பாக்குற?
உடம்புல போன் நம்பர் இருக்கான்னு பார்த்தேனே.
இங்க என்ன பொம்பளை வியாபாரமா பண்ணிக்கிட்டு இருக்க? போய் உட்கார்ற. ஆளும் மூஞ்சியே. ஆமா, என்ன விஷயமா இங்க வந்த?
எழுத்தாளன் ஆகணும்.
tamil நல்லா தெரியுமா?
tamil தெரியுமாவா? நான் tamil பண்ணிட்டு சார் சொல்கிறேன் கேட்டுக்கங்க. அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ அம் ஔ அக.
அப்படி போட்டேன்னு வச்சுக்க. சின்ன பிள்ளைய நர்சிங் ஸ்கூல்ல படிக்கிறத நீ இங்க வந்து படிக்கிற? டிவியில நீ வாசிக்கிற மாதிரி tamil பண்றானா?
ஓ, டிவியில் நியூஸ் படிக்கிற மாதிரியா? இப்போ கேளுங்க சார். అందరికీ నమస్కారములు. న్యూస్ అడగండి. మన మల్లయ్య గారు ప్రొడ్యూసర్ గారు, మన కొండయ్య గారు హీరో గారు, మన బాలయ్య గారు మ్యూజిక్ డైరెక్టర్ గారు, మన పుల్లయ్య గారు ఫైట్ మాస్టర్ గారు.
ஏன் அம்பாஸ்டர் கார் இல்லையா? போட்டனா tamil சேனல்ல இப்படி தெலுங்குல பேசுனா எப்படா ரீச் ஆக?
சார், அங்கதான் உங்களுக்கு புரியல. tamil சேனல்ல தெலுங்குல நியூஸ் வாசிச்சா எல்லாரும் பார்ப்பாங்க சார். இப்போ என்ன தமிழில் படிக்கணும், அவ்வளோதானே? ஏல எல்லாம் டிவி முன்னால் வந்துட்டீங்களா? ஏல நியூஸ் படிக்க கேளுங்களா. நம்ம சூப்பர் ஹீரோ ஜீவா இருக்காருல,
யார் அந்த ஜீவா?
Hero hero.
ஓ, நம்ம ஜீவாவா?
அவன் வந்து கதாநாயகன் நடிக்கான். நம்ம தேவா மியூசிக் அடிக்கான். சூப்பர் சூப்பர் ஆகிய ஃபைட் அடிக்கான். ஏல தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது, போய் பார்த்துருங்களா.
ஏண்டா நான் உனக்கு என்னடா கெடுதல் பண்ணி? ஏதோ இந்த டிவி சேனல்ல ஒழுங்கா பொழப்பு பார்த்துக்கிட்டு இருக்கேன், அது உனக்கு பொறுக்கலையாடா என்னைய வேலையை விட்டு போக சொல்லணுமா?
இப்போ எனக்கு வேலை கொடுப்பியா இல்லையா?
உனக்கு இங்க வேலையே இல்ல, முதல்ல அந்த இடத்த விட்டு கிளம்பு.
சதக்.
டேய், என்னடா கத்திய தூக்கி காட்டுற?
இப்போ கொடுப்பியா வேலை?
டேய், நீ எதை காட்டினாலும் நான் வேலையே கொடுக்க மாட்டேன்.
வேலையே கொடுக்க மாட்டியா? அப்ப இந்த கத்தியை நீயே வச்சுக்க போய.
பயமில்ல, அருவாவுக்கே பயப்படாத சிங்கம் அது கத்திய காட்டுதுவாரு பாக்கி.
ஹாய் பிரேம், எங்க இருக்க?
இல்ல மேடம், சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். Sorry madam. என்ன மேடம் இந்த நேரத்துக்கு கால் பண்ணிருக்கீங்க?
உன்னை பார்க்கணும் போல இருந்தது, அதான்.
சொல்லுங்க மேடம், நான் வரேன். எந்த இடத்துக்கு வரணும்?
Anitha towers, Ganapathi street, T Nagar. Okay.
Okay madam, இருங்க மாடிக்கு வந்து பேசுறேன்.
இன்ஜினியர் சார், அங்க ஒரு பில்லர், இங்க ஒரு பில்லர், 20 ஃபீட் ஹைட். அதுக்கு மேல நம்ம ஜிம் செட் பண்ணணும். இந்த ஏரியால எங்க இருந்து பார்த்தாலும் நம்ம ஜிம் தெரியும். ஓகே?
ஓகே சரிங்க சரிங்க மேடம். அந்த மெட்டீரியல் அது இதெல்லாம்
நோ கான்ட்ராக்ட் எப்போ முடிப்பீங்க? எவ்வளவு வேணும்?
மேடம் 50 lakhs madam, 2.5 மாசத்துல முடிச்சு.
நோ நோ நோ, 70 lakhs 1.5 மாசத்துல முடிச்சே ஆகணும். ஓகேன்னு சொல்லுங்க. ஓகேவா பிரேம்?
ஓகே மேம், நீங்க பெரிய ஆள் மேம். அங்க ஜிம் வச்சா பிக்கப் ஆகுமா மேம்?
ஆகணும், இல்லைன்னா ஆக வைப்பேன். அப்படியே உன்னை இங்க இருந்து கண்காணிக்கலாம்ல. Okay Prem, see you in evening. Okay.
Sorry மச்சான், ஒரு இம்பார்ட்டன்டான கால்.
இப்பவாச்சும் சொல்றா மச்சான், யாரா அந்த காஞ்சனா?
அவங்க எனக்கு அக்ஷய பாத்திர மாதிரி அல்ல அல்ல குறையாத அமிர்த சுரபி. நமக்கு அப்பப்ப பண உதவி பண்றாங்கப்பா.
பிரேமு, இது பணக்கார சவாசம், அதுவும் பொம்பளை வேற, நமக்கு வேணாம்.
நமக்கு என்னடா கரும்பு தின்ன கூலியா?
மச்சேன், நான் உன் நன்மைக்காக சொல்றேன். நீ கரும்பு தின்ன கூலியான்னு கேட்கிற, நாளைக்கு உன் உயிர் எடுக்கிற காலியா கூட மாறும், ஜாக்கிரதை.
ஏய் படா.
நான் சொல்லத்தே முடியும், கம்பு எடுத்துக்கிட்டு அடிக்கவா முடியும்?
பிரேம், என்ன வர சொல்லிட்டு ஏமாத்துறியா? ஆக்க வைக்கிறேன், வா உன்னை வச்சுக்கிறேன். எடுடா போனு.
ஏய், என்னாச்சு என்னாச்சு? ஏன் கத்துற? இரு இரு இரு, ஏன் டென்ஷன் ஆகுற? இரு இரு. ஏய், கூல் கூல் கூல். என்ன, if you don't mind நான் எடுக்கட்டா? ஓகே ஓகே ஓகே, கூல் மா, கூல் கூல். இங்க பாரு. ஹேய் ஹேய்,
Bloody nonsense. இது ரப்பர் தேல் தானே? எல்லாம் உன் வேலை தானா?
ஏய் இல்ல, சும்மா சர்ப்ரைஸ் கொடுக்க.
என்ன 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 சர்ப்ரைஸ்?
ஏய் இல்ல, டிவி ஸ்டேஷன்ல உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்னு நினைச்சேன், ஆனா பேச முடியல, அதனால தான்.
நடந்த விஷயம் வரைக்கும் போதும், நான் வீட்டுக்கு போறேன். ஆளை விடு.
ஏய் ஏய் ரிது, ரிது, ச்சே, எல்லா ஃபிகரும் மாட்டுது, இந்த கொக்கு மட்டும் மாட்ட மாட்டேங்குதே.
அம்முச்சோ, அச்சச்சோ, என்னடா?
ஆஹா, வாழ்க்கையில பிறந்தா நடிகை வீட்டு நாய்க்குட்டியா பிறக்கணும், இல்லைன்னா இந்த காஞ்சனா வீட்டு பூனைக்குட்டியாவது பிறக்கணும்.
ஆமா, உன்னை குளிக்க வைக்கலையே. ஆறுது. ஆய்.
பிறக்கிறது முக்கியம் இல்லை, அட்லீஸ்ட் இந்த பொம்மை பூனைக்குட்டியாவது நான் இருக்கக்கூடாதா? ஐயோ, எனக்கு ஓடணும் போல இருக்க.
புதிய பாடல் பாடு.
மூச்சு வாங்குது, ரிட்டர்ன் போயிடலாம். மூக்கு அது காது காது விடாதீங்க. ஐயோ சும்மா இருங்க. ஐயோ போதும், கூசுது.
யோ, என்னைய பைத்தியம் மாதிரி உளறிட்டு இருக்க?
ஆமா மேடம், பைத்தியம்தான் உங்க மேல.
என்னது?
நான் என்ன சொல்ல வந்தேன்னா, உங்க மேல ஒரு மரியாதை, பயம், பக்தி, அந்த பைத்தியம்னு சொல்ல வந்தேன்.
பாத்தியா, முத்திட போகுது, அதுக்கப்புறம் டேஞ்சர் தான்.
நான் போறேன், வேற என்ன பண்றது?
ஹலோ சொல்லு ரஞ்சித்.
பிரேம். என் பிரியாவோட வாழ்க்கையை கெடுத்து என் வாழ்க்கையை அழிச்சிட்டல.
எந்த பிரியா? அந்த பிரியாவா?
இனி இந்த ரஞ்சித்தோட விளையாட்டு உன் வாழ்க்கையில ஆரம்பிக்கும். பாக்குறியா? பொறுத்திருந்து பாருடா.
பிரியா பிரச்சனை இந்த அளவுக்கு வந்துருச்சு. Excuse me madam.
வா பிரேம், உட்காரு. சொல்லு, என்ன விஷயம் சொல்லு பிரேம்.
ஒன்னும் இல்ல மேடம், அந்த ரஞ்சித் அவன் லவ்வர் பிரியாவை நான் தப்பான வழியில யூஸ் பண்றேன்னு சொல்லி எனக்கு கால் பண்ணி டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கான் மேடம்.
உனக்கு பிரியாவை தெரியாது?
எனக்கு சத்தியமா தெரியாது, நான் ரொம்ப நல்லவன் மேடம்.
நீ நல்லவனா கெட்டவனான்னு உரிய நேரம் வரும்போது தெரியும். அது வரைக்கும் உன் நாடகத்தை நீ நடத்து. போ பிரேம், போ.
உங்களை தான் நம்பி இருக்கேன் மேடம்.
ஓ பிரேம், பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
வரேன் மேடம்.
சோக்காளி ஆடுறா.
ஆண்டவா, உன் சாட்சியாவும் இந்த காவிரி தாய் சாட்சியாவும் இந்த அகல் விளக்கை நான் அனுப்புறேன். இந்த அகல் விளக்கின் எண்ணெயை போல என்னையும் பிரேமுக்கு அர்ப்பணிக்கிறேன். எங்க ரெண்டு பேரையும் நீங்க தான் சேர்த்து வைக்கணும்.
ஐயா இருக்காருங்களா?
இது வராருங்கம்மா.
வாங்கம்மா வாங்க.
வணக்கங்க ஐயா.
சௌக்கியமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க.
என்ன தனியா வந்திருக்கீங்க? மலர் வரல?
காலேஜ் ரிசல்ட் பார்க்க போயிருக்கிறா.
ஓ அப்படியா?
அப்புறம் எங்க வீட்டுக்காரர்
அவசர ஆர்டர் ஒன்று நான் தான் டெல்லிக்கு அனுப்பிச்சு வச்சிருக்கேன்.
சரிங்க
குடுமா.
இந்தாங்க சார்.
ஐயா.
இது தீபாவளிக்கு.
இதெல்லாம் எதுக்குங்க ஐயா?
எப்பவும் தீபாவளி கொடுக்கறது தானே. உங்க வீட்டுக்காரோட விசுவாசத்துக்கு முன்னாடி இதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ரொம்ப தேங்க்ஸுங்க.
சரிம்மா, போயிட்டு
வரேன் வரேன்.
ஆ வாங்க.
வாங்க.
கல்யாணி, நான் மனசுல ஒண்ணு நினைச்சிருக்கேன். அது நடக்குதா இல்லையான்னு இப்ப பாக்கலாம்.
பாக்கலாம்.
முதல்ல மீன் எனக்கு தான் கிடைக்க போகுது.
எவளுங்களுக்கு என்ன மீன் கிடைச்சாலும் அதை சமைச்சு சாப்பிடுறதுக்கு நான் ரெடி. ஏய் தக்க இழுக்குதுடி.
அப்ப மீன் மாட்டு போகுதுடி.
ஏய் மீன் மாட்டிக்கிச்சு, மீன் மாட்டிக்கிச்சு.
பாத்தியா, முதல்ல எனக்கு தான் மீன் கிடைச்சிருக்கு. எனக்கு தக்க இருக்குது.
பாத்தியா, நீ என்னதான் தூண்டில் போட்டாலும் அதுல எந்த மீனும் சிக்காதடி.
செல்லப்பா.
ஹலோ,
சொல்லுங்க செல்லப்பா. ஹலோ இது செல்லப்பாவோட ஃபோன் நம்பர்.
ஹலோ,
அவரு டெல்லியில இருக்காரு. ஆனா வாய்ஸ் மாதிரி இருக்கு. நீங்க யார் பேசுறது?
நான் அப்பவே சொன்ன ஆத்துல போய் ஃப்ரெண்ட்ஸ் கூட துணி துவைச்சுக்கிறேன்னு. கேட்டியா? இப்ப பாரு, தண்ணி முண்டு ஊத்திட்டு இருக்க. எதுக்குமா உனக்கு தேவையாதெல்லாம்?
ஆமாடி, நீ உன் ஃப்ரெண்ட்ஸோட கூத்து அடிச்சிட்டு இருப்ப ஆத்துல போய். சாயங்காலம் வருவ. நீ வர வரைக்கும் நான் வயித்துல நெருப்ப கட்டிட்டு காத்துட்டு இருக்கணும்.
இந்த வயசுல கூத்தடிக்காம எந்த வயசுல கூத்தடிக்க சொல்ற? எனக்கு ருசியா சமைச்சு போட நீ இருக்கல்ல, சமைச்சு போட அப்பா இருக்காரு, அப்புறம் எனக்கு என்ன கவலை?
I am SI from railway accident site.
Accident சைட்டா?
I am speaking from this dead man's mobile.
You mean to say Chellappa is dead?
Yes.
Chellappa இறந்துட்டாராமா?
இந்த தடவை போகும்போது கூட மலரை நல்லா பாத்துக்கோன்னு சொல்லிட்டு தான் போனாரு.
ஐயோ, அதை எப்போ சொல்லிட்டு தானே போவாரு?
இல்லடி, இந்த தடவை தெரு வரைக்கும் போயிட்டு திரும்ப ரெண்டாவது தடவை வந்து மலரை நல்லா பாத்துக்கோன்னு சொல்லிட்டு போனாரு. அதுதான் எனக்கு நெருடலா இருக்கு.
அச்சோ,
என்ன கவலை அடிக்க.
என்னங்க ஐயா?
இன்னைக்கு விடிய காலையில ஒரு ட்ரெயின் ஆக்சிடென்ட் நடந்துச்சு.
ஆமாங்க ஐயா.
அதுல செல்லப்பா செத்து.
ஐயோ, அண்ணன் இறந்துட்டாரா? உண்மையாவா? அப்பா மாதிரி வளர்த்தாரியா? ஐயா.
ஐயோ அம்மா, நீ ஒரு சென்டிமெண்ட் லேடி.
ஏய் விளையாட்டு.
அம்மா தொடக்காத. இப்ப எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? அப்படியே ஒரு போட்டோ எடுத்து பொம்மையா மாட்டிடலாம் போல இருக்கு. அம்மா, சித்தப்பா வந்திருக்காரு.
அண்ணி.
என்ன தம்பி, ஜவுளி கடைக்கு போல?
போனங்க அண்ணி. மலரு, டிவி நியூஸ் பாத்தியாமா?
பாக்கலையே சித்தப்பா.
காலையில டெல்லியில இருந்து வந்த ட்ரெயின் தீ பிடிச்சரிஞ்சு போச்சு கண்ணி.
சரிப்பா, அதுக்கு நீ ஏன் பேயார் ஜாப்ல இருக்க?
அண்ணி, அந்த ட்ரெயின் பெட்டிக்குள்ள அண்ணனே இருந்தாரு கண்ணி. அண்ணி, அங்க போய் என்னம்மா பண்றது? பெட்டிக்குள்ள இருந்த எல்லாரும் கறிக்கட்டை ஆயிட்டாங்கம்மா. இத பார்த்து ரயில்வே நிர்வாகம் யாரையும் அடையாளம் கண்டுபிடிக்க முடியலன்னு எல்லா பொருத்தையும் ஒன்னா போட்டு புதைச்சிட்டாங்கம்மா.
அவர் முகத்தை கூட பார்க்க விடாத பண்ணிட்டாங்களே. நான் என்னடி பண்ணுவேன்? உன்னை எப்படி நான் வளர்க்க போறேன்? உன்னை எப்படி நான் கரையேத்த போறேன்? இப்படி தலை மேல கல்ல போட்டுட்டு போயிட்டாரு.
எல்லாம் போச்சு தம்பி. போன வரை இவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு போயிருக்க கூடாது.
எல்லாம் நான் பாத்துக்கிறேன் அண்ணி, கவலைப்படாதீங்க.
இல்ல தம்பி, இவ ரொம்ப பிடிவாதக்காரி. நான் நினைச்சதை சாதிக்கணும்னு நினைப்பா. இவ்வளவு நான் எப்படி?
அண்ணி, சின்ன பொண்ணு தானுங்க அண்ணி, போக போக மாறிடுவா, கவலைப்படாதீங்க.
நான் சின்ன பொண்ணு இல்ல, யாருக்கும் நான் பாரமா இருக்க மாட்டேன். என்ன நினைச்சு கவலைப்படாதீங்க.
ஹலோ, யாருங்க பேசுறது?
நான் மலர்கொடி பேசுறேன், பரமத்தி வேலூர்ல இருந்து.
என்ன விஷயம்?
பிரேம் அங்க இருக்காரா? நான் எப்ப போன் பண்ணல இல்ல இல்லன்னு தான் சொல்றாங்க.
மலர்,
என்ன விஷயம்?
என்ன விஷயம்னு உனக்கு தெரியாதா மலர்? உன்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்.
இங்கதான் யாரும் இல்லையே, சொல்லு.
சொல்ல தைரியம் இல்லை மலர்.
அப்ப விட்டு.
Malar, Malar, I love you Malar.
உன்னை பிடிக்கலன்னு நான் எத்தனை வாட்டி சொல்லிருக்கேன். திரும்ப திரும்ப அதே சொல்லி என்ன சுத்தி சுத்தி வந்தா என்ன அர்த்தம்? நானே மனசு சரியில்லைன்னு ஒரு அரை மணி நேரம் தனியா உட்காரலான்னு வந்தேன். என் தனிமை என்ன இந்த மாதிரி வந்து கெடுத்துட்டியே.
மலர், உனக்கு பிடிக்கலன்னா சொல்லு, நான் இங்கிருந்து போயிடுறேன். ஆனால் உன் தனிமையை கெடுக்க நான் விரும்பல மலர். கஜினி 17 முறை படையெடுத்து கடைசியாக 18வது தடவை வெற்றி பெற்று இந்தியாவில் உள்ள செல்வத்தெல்லாம் திருடிட்டு போனான். ஆனால் அந்த அறிவு பல நூறு முறை உன் மனசு திருட முயற்சி பண்ணியும் முடியல.
திரும்பவும் சொல்றேன், நான் ஊரை கூட்டுறதுக்கு முன்னாடி மரியாதை இங்கிருந்து போயிடு. என் முன்னாடி நிக்காத, போயிடு.
மலர், என்னைக்குதான் இந்த அறிவை உண்மையா நீ புரிஞ்சுக்க போறியோ?
ஹலோ, யாரு?
நம்ம துபாயில இருந்து ஷேக் பேசுறோம்.
எது, துபாயில இருந்து ஷேக் பேசுறீங்களா?
ஆமா.
என்ன விஷயம் சார்?
நம்ம நாட்டுல ஒரு டிவி சேனல் ஆரம்பிக்கிறான்.
ஆரம்பிச்சிட்டா போச்சு.
அச்சா, அதுக்கு என்ன பேரு வைக்கலாம்?
என்ன சார், இப்ப எல்லா சேனலும் வந்துருச்சு. நம்ம ஒண்ணு செய்யலாம், ஆயில் சேனல் வைப்போம்.
ஓ அச்சா, சேனலுக்கு பகுத்தச்சா பகுத்தச்சா. சரி, நீ சம்பளமா என்ன பேமெண்ட் எதிர்பார்க்கணும்?
ஒண்ணு வேணாம் சார்.
உனக்கு துட்டு வேணாமா?
ஐயோ, நான் அந்த ஒண்ணு வேணும்னு சொல்லல சார். என் பேர்ல ஒரு 5 ஆயில் கிணறு எழுதி வச்சுட்டீங்கன்னா ரொம்ப வசதியா இருக்கும்.
ஓகே ஓகே, உனக்கு 5 ஆயில் கிணறு எழுதி வச்சிடுறேன்.
அப்படியா?
அக்ரிமெண்ட் போட்டுடலாமா?
போட்டுருங்க போட்டுருங்க. Okay okay.
ஹலோ
ஹலோ, நான் ஹாங்காங்ல இருந்து ஜாக்கி சான் பேசுறேன்.
எது சாய் சான் பேசுறீங்களா? சொல்லுங்க சார், என்ன விஷயம்?
நீங்க உடனே ஹாங்காங் வாங்க.
அப்படியா? ஒரு நிமிஷம் சார். டேய், நம்ம மொட்டை மாடியில இருக்கிற ஹெலிகாப்டர் ஸ்டார்ட் பண்ண சொல்றா.
பேசு மகனே, பேசு.
சார். ரெக்க சுத்துற சத்தம் கேக்குதா?
நம்ம பார்ட்னரா படம் பண்ணுவோம்.
பார்ட்னர்ஷிப் விஷயமா சார்? எப்பவுமே நம்ம சோழ பார்ட்னர் தான் சார். 8 கோடி தந்தீங்கன்னா ஓகே சார், இல்லைன்னா வரமாட்டேன், பாத்துக்கிறங்க.
சரி தந்துடுறேன், உடனே வாங்க.
Okay okay sir. டேய், பிசினஸ் பேசுற இடத்துல உனக்கு என்னடா வேலை?
யோ, ஒன்னால இங்க ஷூட்டிங்கே நின்னு போய் கிடக்கு. ஒரு நாள் எம்டி இல்லனா நீ பண்ற அலப்பற தாங்க முடியல. கழட்டியானா? யோ, கழட்டி குடியா.
ஒரு நாள் எம்டியா கோட்டை போட்டு நடிக்க விடுறாங்களே, இவங்களுக்கு சின்னத்தனமா உள்ள இருக்கு.
இங்க என்ன நடக்குது?
ஆத்தாடி.